அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய காணொளி பதிவு என்ன விளக்குன்னு பார்த்தீங்கன்னா, அகநானூற்றினுடைய மூன்று பிரிவுகள். அகநானூற்றினுடைய வேறு பெயர்கள் என்னென்னா நெடுந்தொகை நானூறுன்னு சொல்லுவாங்க. மூன்று பிரிவுகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, களிற்றியான நிரை, மணிமிடை பவளம், நித்திலக்கோவை. சரிங்களா? இதில் களிற்றியான நிரை 120 பாடல்களை கொண்டது. அடுத்து பார்த்தீங்கன்னா மணிமிடை பவளம் 180 பாடல்களை கொண்டது. நித்திலக்கோவை வந்து 100 பாடல்களை கொண்டது. இது எப்படி நான் வச்சுக்கிறேன்னா, களிர்னா யானைங்க, யானையினுடைய வெயிட்டு 120 கிலோன்னு நாம் வச்சுக்கோங்க. சரிங்களா? மணிமிடை பவளம் மணிக்கு 180 கிலோமீட்டர் வேகத்தில் வண்டி போகும்னு நாம் வச்சுக்கோங்க. அப்போ மணிமிடை பவளம் எத்தனை பாடல்னா 180. நித்திலக்கோவை, நித்திலான முத்துன்னு சொல்லுவாங்க. நித்திலான முத்துன்னு சொல்கிற மாரி 100 முத்துக்கள் கொண்டதுன்னு நாம் வச்சுக்கோங்க. சரிங்களா? அப்போ நித்திலக்கோவை 100, ஆக மொத்தம் 400. நன்றி, வணக்கம்.